முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று பொற்கோவைக்கே என துவங்கும் பொது திருப்புகழில் கூறியது போல அறம் பொருள் இன்பம் எனப்படும் முப்பாலை தேடுவர் பலர். அவர்களை புறக்கணித்து நான்காவதாகிய முக்தி வீட்டை தேடிய வள்ளியாகிய ஜீவாத்மாவை தாமே வலிய தேடி வந்து பரமாத்மாவான முருகன் திருமணம் செய்து கொள்ள எத்தனை வேடங்கள் தாங்கி முயற்சித்தார். அதுபோல நாமும் அந்த முப்பாலை தாண்டி முக்தி வீட்டை அடைய சரணாகதி தத்துவத்தில் குகனை நாட வேண்டும் என்பதுதான் இந்த பாடலின் முக்கிய கரு. திருப்புகழ் பாடலையும் விளக்கத்தையும் கேட்டு இறுதியில் இன்று குரு பூஜை கொண்டாடப்பெறும் நேசநாயனார் சரித்திரத்தை பார்த்து பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
பொற்கோவைக்கே பற்கோவைக்கே பொய் போகத்தை பகர்வார்த்தம் பொற்கோவைக்கே பற்கோவைக்கே பொய் போகத்தை பகர்வார்த்தம் பொய்க்கே மெய்க்கே பித்தாகி போகித்தே கைக்கு பொருள் தேடி பொய்க்கே மெய்க்கே பித்தாகி போகித்தே கைக்கு பொருள் தேடி தெற்கோடி காசிக்கோடி கீழ்த்திக்கோடி பச்சிமமான தெற்கோடி காசிக்கோடி கீழ்த்திக்கோடி பச்சிமமான திக்கோடி பாணிக்கோடி தீவு கோடி கெட்டிடலாமோ திக்கோடி பாணிக்கோடி தீவு கோடி கெட்டிடலாமோ தற்கோலி பாவிப்பார் நற்சீரை சார தற்பரமானாய் தற்கோலி பாவிப்பார் நற்சீரை சார தற்பரமானாய் தப்பா முப்பாலை தேடி தேசத்தோர் நிற்க தகையோடே தப்பா முப்பாலை தேடி தேசத்தோர் நிற்க தகையோடே முற்கான பேதைக்காக போய் முற்பால் வெற்பிற்கணியானாய் முற்கான பேதைக்காக போய் முற்பால் வெற்பிற்கணியானாய் முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே தற்கோலி பாவிப்பார் நற்சீரை சார தற்பரமானாய் முத்தா முத்தி அத்தா சுத்த முத்த முத்தி பெருமாளே.
பொற்கோவைக்கே பற்கோவைக்கே பொய் போகத்தை பகர்வார்த்தம் பொய்க்கே மெய்க்கே பித்தாகி போகித்தே கைக்கு பொருள் தேடி. பொற்காசு குவியலை விலை மாதர்களுக்கு வழங்குவதற்காக பணம் சம்பாதிக்க தெற்கு ஓடி காசிக்கு ஓடி கீழ்திக்கு ஓடி பச்சிமமான திக்கு ஓடி பாணிக்கு ஓடி தீவுக்கு ஓடி கெட்டிடலாமோ. தெற்கு ஓடி தென்திசை ஊர்களுக்கு ஓடிச் சென்று, காசிக்கு ஓடி வடக்கே காசி முதலிய ஊர்களுக்கும் ஓடிச் சென்று, கீழ் திக்கு ஓடி கீழ் திசைக்கும் சென்று, பশ্চিமமான திக்கு ஓடி மேற்கு திசை ஊர்களுக்கும் ஓடி, பாணிக்கும் ஓடி கப்பல் ஏறி திரைக்கடல் ஓடியும் தீவுக்கு ஓடி கெட்டிடலாமோ. பல தீவுகளுக்கு சென்று திரிந்தும் வீணே அழிந்து போகலாமா? தற்கோலி பாவிப்பார் நற்சீரிச்சார தற்பரமானாய். தற்கோலி பாவிப்பார் நான் யார் எனும் ஆத்ம விசாரணையில் நிலை பெற்று இருப்பவர்களின் நற்சீரை சார மேலான சாயுஜ்யம் அடையும் பொருட்டு தற்பரமானாய் அவர்களை ஆட்கொள்ளும் பரம்பொருளே. தேசத்தார் தப்பா முப்பாலை தேடி நிற்க. தேசத்தார் உலக மக்கள் தப்பா முப்பாலை தேடி நிற்க தவறாமல் எப்பொழுதும் அறம் பொருள் இன்பம் எனப்படும் முதல் மூன்று புருஷார்த்தங்களை நாடிச் செல்ல முற்கான பேதைக்காக தகையோடே முன் முற்பால் வெற்பிற் கனியானாய். முற்கான பேதைக்காக நாலாவதான வீட்டின்பத்தை அடைய தவமிருந்த காட்டுப்பெண் வள்ளிக்காக தகையோடே அருளுடன் போய் திரைப்புனத்திற்கு தானே சென்று முன்னம் குறிச்சியில் சென்று கல்யாணம் முயன்றவனே கந்தர் அலங்காரம். முற்பால் வெற்பிற் கனியானாய். மலைகளிலேயே முதலிடம் பெற்ற வள்ளிமலையில் வேங்கை மரமாக நின்றவனே. முக்தா முக்தி அத்தா சுத்தா முக்தா முக்தி பெருமாளே. முக்தா எல்லா பாசங்களையும் நீக்கினவனே. முக்தி அத்தா ஆகமனீயம் தட்சிணாக்னி துவாரபத்தியம் ஆகிய மூன்று வேள்விகளுக்கும் உரிய தலைவனே. விப்ரகுல யாக சபாபதி என்பார் வகுப்பிலே. சுத்தா பரிசுத்த மூர்த்தியே. முக்தா முத்துக்குமரனே. முக்தி பெருமாளே வீடு பேற்று நல்கும் பெருமாளே. பொற்காசு குவியலை விலைமாதர்களுக்கு வழங்குவதற்காக பணம் சம்பாதிக்க சென்று திரிந்து வீணே அழிந்து போகலாமா? திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ சோபகிருது வருடம் முதல் நாள் துவங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி சிந்திக்கும் ஒரு வாய்ப்பை சிற்றம்பலவன் நல்கினார். இன்று பங்குனி மாதம் ரோகிணி நன்னாள்.
மன்னிய சீர் மறைநாவன் நின்ற ஊர் பூசல் வரிவளையாள் மாணிக்கும் நேசனுக்கு மடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தமது திருத்தொண்ட தொகையிலே போற்றும் நேசநாயனார் சரித்திரத்தை கூறும் பாக்கியம் அடியனுக்கு அருளிய பரமனுக்கு நன்றி கூறி தொடர்கிறேன். சிவநேச நாயனார், நேசநாயனார், நேசனார், நேசர் மற்றும் நேசன் என்றும் அழைக்கப்பெறும் நேசநாயனார் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் பட்டியலில் ஐம்பத்தி ஒன்பதாவதாக அவர் பொதுவாக கணக்கிடப்படுகிறார். நல் ஒழுக்கமுடைய பெரியோர்கள் நிலைபெற வாழும் காம்பிலி என்னும் பழம்பதி ஒன்று உண்டு. அதில் அருவையார் குலத்தில் சாலியர் குல ஒரு நெசவு தொழிலாளி என்று விவரிக்கப்படுகிறார். செல்வம் மிக்க குடியில் வந்தவர் நேசர். அவர் இடையறாது சிவனடியார்களை போற்றி வந்தார். ஒருபொழுதும் சிவனடி சிந்தை மறவார். வாக்கினால் திரு ஐந்தெழுத்து ஓதுவதையும் மறவார். தமது மரபின் கைத்தொழிலை சிவனடியார்களுக்காகவே செய்து வந்தார். உடையும் கீழ் கோவணமும் நெய்து அடியார்களுக்கு பின்னிய ஆடைகளை பரிசளிப்பதிலும் ஈடுபட்டார். நேசநாயனார் கர்நாடக மாநிலத்தில் பெல்லாரி மாவட்டத்தில் அமைந்துள்ள கம்பிலியில் பிறந்தார். ஆனால் மயிலாடுதுறையில் உள்ள கூரை நாட்டிற்கு மாற்றப்பட்டார். இடைவிடாது நாளும் அவர் வேண்டிய முறையால் ஈந்து வந்து சிவனடி நிழல் சேர்ந்தார். மயிலாடுதுறையில் உள்ள கூரை நாட்டு நெசவாளர்கள் இவருடைய குரு பூஜை நாளில் இவரை சிறப்பாக வழிபடுகிறார்கள். கூரை நாட்டில் உள்ள ஒரு கோவிலில் விநாயகர் மற்றும் கார்த்திகை உருவங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அவை நேசநாயனாரால் அந்த இடத்திற்கு கொண்டு வரப்பட்டன என்று சொல்கிறார்கள். நாயன்மார்களின் ஒரு பகுதியாக சித்தரிக்கப்பட்டதில் நேசநாயனார் அஞ்சலி முத்திரை கூப்பிய கைகளுடன் சித்தரிக்கப்படுகிறார். திருவிழாக்களில் அவர்களின் படங்கள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படுகின்றன. இந்த ஒரு வருடத்தில் இறையருளால் அடியேனால் எடுத்துரைக்கப் பெற்ற நாயன்மார் சரித்திரத்தை பார்த்து கேட்டு எமக்கு வாழ்த்துரையும் கருத்துரையும் வழங்கிய அனைத்து பெருமக்களுக்கும் நன்றி கூற இதை வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.